வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரமான பசப்புறு பருவரல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல், குறள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தவென் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். விரும்பிய காதலருக்கு அன்று பிரிவை உடன்பட்டேன். பிரிந்த பின் பசலை உற்ற என் தன்மையை வேறு யாருக்கு சென்று சொல்வேன்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். விருப்பத்துக்குரியவரிடம் விரும்பி மனம் உடன்பட்டதால் அழகிய பொன்னிறம் கொண்ட வண்ணம் எனக்கு வந்தது என்பதை யாரிடம் சென்று சொல்வேன்? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். விருப்பத்துக்குரியவரிடம் விரும்பி மனம் உடன்பட்டதால் அழகிய பொன்னிறம் கொண்ட வண்ணம் எனக்கு வந்தது என்பதை யாரிடம் சென்று சொல்வேன்? ஒரு சிறிய விளக்கம். இறைவனோடு ஒன்றர கலத்தல், அதுவே திருமணம். எனவே அவனை கலந்ததால் அவன் வண்ணம் என் வண்ணமாயிற்று. இறைவனை பொன்னார் மேனியன் என்று சொல்வார்கள் அல்லவா? அதனால் அவனை கலந்ததால் அவன் வண்ணம் என் வண்ணமாயிற்று. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.